என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் என்ன தெரியுமா? சங்கீதம் 103:5. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. என்ன பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. உங்க வாயை திறந்தீங்கன்னா என்ன கொடுக்குறாராம்? நன்மை, குட்னஸ் ஆஃப் காட். நன்மையினால், ஆண்டவருடைய நன்மையினால திருப்தி ஆக்குகிறார். இப்படி ஒரு ஆண்டவர் இருப்பாரா? எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இதெல்லாம் நான் நினைக்காம கவலைப்படுறீங்க இல்லையா? ஐயோ இது வருமா, இது ஆகுமா, இப்படி ஆகுமா? உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, யாரிடத்திலிருந்து இந்த ஆசீர்வாதம் வருகிறது தெரியுமா? சங்கீதம் 134:3 வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? வேதத்தை திறந்து வாசிங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். இதெல்லாம் அப்படியே நம்பணும், விசுவாசிக்கணும். அதான் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே விசுவாசித்து எடுத்துக்கொள்ளணும். ஆண்டவரே, நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், எவ்வளோ பெரிய ஆண்டவர், நீ சியோனிலிருந்து என்னை ஆசீர்வதிக்க ஆயத்தமாயிருக்கிறீர், எனக்கு எவ்வளோ சந்தோஷம். விசுவாசத்தோடு எடுத்துக்கொள்ளுவீங்களா? அப்படி நம்பணும். அப்படி வார்த்தையின்படி நம்பும் பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். சங்கீதம் 85:12 என்ன வாசிக்கிறோம்? அவர் எப்படி தருவாராம்? ஆண்டவர் எவ்வளவு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அருமையாய் பார்த்து பார்த்து தருவாராம். நன்மையானதை தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். உனக்கு என்ன நன்மை? உனக்கு தீமையெல்லாம் எடுத்து போட்டு உன் வாழ்க்கையில் நன்மையால் நிரப்புவாராம். என்ன சந்தோஷம்! நீங்கள் அப்படியே நான் சொல்ல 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 விசுவாசிப்பீர்களானால் அதை பெற்றுக்கொள்வீர்கள், உடனடியாக பெற்றுக்கொள்வீர்கள். தீங்கு உங்களை தொடராது, தீமை அணுகாது என்று வேதம் சொல்லுகிறபடி தீமையெல்லாம் வராது, உங்களை நன்மையினால் நிரப்புவார். பாருங்க. ஆனால் நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும்? நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, யாருக்கு இந்த நன்மை கிடைக்குமா? நீதிமான்களுக்கு நன்மை பலனாக வரணும். அப்போ நம்ம எப்படி நடக்கணும்? நம்ம நீதிமான்களாக நடக்கணும். ஹல்லேலூயா. அநியாயம், அக்கிரமம், அசுத்தம், நினைவில் கெட்ட எண்ணங்கள், மற்றவங்களை பற்றி குறை சொல்லுகிறது, இப்படி வேண்டாத காரியம், ஆண்டவர் பிரியமில்லாத காரியம், அநீதி, அக்கிரமம், அசுத்தம், இவைகளெல்லாம் தூர தள்ளி போட்டுட்டு என்ன செய்யணும்? நீதிமான்களாக நீங்கள் நடக்கும்போது அந்த ஆசீர்வாதம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எஸ்றா என்ற புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுவோர் எல்லார் மேலும் நன்மையாயிருக்கிறது.
நான் தேடணும் ஆண்டவரை. காலையில தேடுங்க. ஆண்டவர் பாருங்க, அதிகாலையில இருட்டோட தேவன், தேவாதி தேவன் மனுஷ ரூபத்துல வந்த பொழுது அவர் என்ன செய்தார்? அதிகாலையில் இருட்டோடே போய் பிதாவாகிய தேவனை தேடினார். உங்களுக்கும் எனக்கும் முன்மாதிரியா இருக்கும்படி தாவீது அப்படி தேடலாம். 63ஆம் சங்கீதத்துல பாருங்க, அதிகாலையில் உம்மை தேடுகிறேன்னு சொன்னான். நீங்க என்ன செய்றீங்க? அதிகாலையில தூக்கம், நல்லா தூக்கம் கொரட்டை விட்டு 8 மணிக்கு 10 மணிக்கு டப டபான்னு எந்திரிச்சு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், எல்லாம் போகிறோம். அப்படி தானே? அப்படி செய்யாதீங்க. அதிகாலையில் எழுந்திருக்க பாருங்க. எவ்வளவு காலையில் எழுந்திருக்கிறீங்களோ அவ்வளவு காலையில் எழுந்திரிச்சு ஆண்டவருடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்க. அப்போ அவர் உங்கள் மேல் பிரியமாக இருப்பார். தம்மை தேடுவோர் எல்லார் மேலும் ஆண்டவருடைய கரம், அவருடைய கரம் உங்க மேலே வைப்பார், நன்மையாய் நடத்துவார். அதே தான் 34ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், 10ஆம் வசனத்தில், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. எனக்கு அருமையானவர்களே, அப்படி தேடும் பொழுது என்ன நடக்கும்? உங்கள் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகுது. இளமையா இருக்கிறீங்க, வயது சென்றாலும் கனி கொடுக்கிறவர்களா இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். நம்ம கேட்க போறோம், பெற்றுக்கொள்ள போறோம். ஜெபம் பண்ண வரீங்களா என்னோட சேர்ந்து? வாங்க ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, இந்த ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரப்பா. நன்மையால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்ப நீர் வாஞ்சிக்கிறபடியால் ஸ்தோத்திரப்பா. எல்லாரும் முழங்கால் போட்டு உம்மை நோக்கி வாயை திறந்து கேட்க கேட்க ஆண்டவரே நன்மையினால் நிரப்பு சுவாமி. தீமையெல்லாம் அவர்களை தொடக்கூடாது. பொல்லாத தீமையை கொண்டு வருகிற பிசாசின் கரங்களை ஒடித்து போடுவோம்ப்பா. அவன் தொடாதபடி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்து கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே நன்மையால் நிரப்பும். நன்மை நன்மை நன்மை, தீமையெல்லாம் மாற்றி அவர்களை நன்மையும் செம்மையுமான வழியிலே நடத்தும். ஆண்டவரே வயது சென்ற காலத்திலும் கூட அவர்களை கரம் பிடித்து நடத்தும். அப்படி செய்வதற்காக, இந்த ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.